தந்திரமான கரடியும் புத்திசாலி சிறுவனும். ஒரு காலத்தில் அடர்ந்த வனத்தை ஒட்டியிருந்த சிற்றூர் ஒன்றை குள்ளநரி புத்தி கொண்ட ஒரு ராட்சத கரடி பயமுறுத்திக் கொண்டிருந்தது. இந்த கரடிக்கு ஒரே ஒரு வினோத பழக்கம். ஊர் மக்களை சண்டைக்கு அழைக்காமல் அவர்களை தந்திரமான விடுகதைகள் மூலமாகவும் விசித்திரமான போட்டிகள் மூலமாகவும் ஏமாற்றி அவர்களுடைய பயிர்களையும் பொருட்களையும் அபகரித்துச் செல்லும். கரடி, "என்னுடைய புஜபலம் உங்களால் வெல்ல முடியாதது. அதைவிட என்னுடைய அறிவுத்திறன் பெரியது. என்னிடம் தோற்பவர்கள் என்னுடைய அடிமைகள்" என்று கர்ஜிக்கும். உண்மையில் கரடி போடும் விடுகதைகள் எல்லாம் ஊர் மக்களின் நேர்மையற்ற தன்மையையும் பேராசையையும் சுரண்டுவதாகவே இருந்தன. அதனால் எல்லாரும் தோற்றனர். அந்த ஊரில் இருந்தான் ராமன் என்ற சுறுசுறுப்பான ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன். அவனது வயதுக்கே உரிய துணிச்சலும் ஆடு மேய்க்கும் போது கிடைத்த சூழ்நிலை அறிவும், பிராக்டிக்கல் லாஜிக், அவனிடம் நிறைந்திருந்தன. ஊர் மக்கள் பயத்தில் நடுங்குவதை பார்த்த ராமன் கரடியை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று முடிவெடுத்தான். ஒரு நாள் கரடி ஓர் ஆச்சரியமான போட்டி வைத்தது. "ஊரில் உள்ள அனைவரும் என்னிடம் ஒரு பாத்திரம் நிறைய பால் கொண்டு வர வேண்டும். ஆனால் அவர்கள் கொண்டு வரும் பாத்திரம் அரை நிரம்பியதாகவும் இருக்க வேண்டும். அதே சமயம் முழுமையாக நிரம்பியதாகவும் இருக்க வேண்டும். யார் சரியாக கொண்டு வருகிறார்களோ அவர்களே புத்திசாலிகள்" என்று கத்தியது. மக்கள் குழம்பிப் போனார்கள். "அரை நிரம்பியதும் முழுமையாக நிரம்பியதும் எப்படி ஒரே நேரத்தில் இருக்க முடியும்?" என்று விவாதித்தனர். அப்போது ராமன் தன் கையில் ஒரு சிறிய களிமண் கிண்ணத்துடன் கரடியின் முன் வந்தான். அந்த கிண்ணத்தில் தண்ணீருக்கு நடுவே ஒரு சின்ன இலை மிதந்தது. அதில் ஒரு துளி மாட்டுப்பால் இருந்தது. கரடி சிரித்தது. "சிறுவனே, இதுவா முழுமையாக நிரம்பிய பாத்திரம்? இது அரை நிரம்பியதா?" ராமன் தன் வழக்கமான கூர்மையான புன்சிரிப்புடன் சொன்னான். "கரடியாரே, நீங்கள் சொன்னது இதுதான். அரை நிரம்பியது, ஹாஃப் ஃபில்ட். இந்த கிண்ணத்தில் பாதி தண்ணீர் இருக்கிறது, பாதி காற்று இருக்கிறது. எனவே இது அரை நிரம்பியது. முழுமையாக நிரம்பியது, ஃபுல்லி ஃபில்ட், நீங்கள் கேட்டது பால் உள்ள பாத்திரம். இந்த இலையில் ஒரு துளி பால் உள்ளது. அந்த ஒரு துளி பாலுக்கு இந்த சிறிய இலை முழுமையாக நிரம்பியுள்ளது. மேலும் அந்த பாலுக்கு இந்த கிண்ணத்தின் அளவு மிக மிக அதிகம். எனவே நீங்கள் கேட்ட பாத்திரம் பாலின்றி முழுமையாக நிரம்பியுள்ளது." கரடி திகைத்தது. ராமனின் பதில் அதன் தந்திரத்தை விட பல மடங்கு அறிவார்ந்ததாகவும் அதன் வார்த்தை ஜாலத்தை உடைப்பதாகவும் இருந்தது. மேலும் ராமன் கொண்டு வந்தது சுத்தமான பால். ஆனால் மற்றவர்கள் பேராசையால் கரடியின் பலவீனத்தை பயன்படுத்த முற்பட்டார்கள். தன் தந்திரம் தோற்றதை அறிந்த கரடி அவமானத்துடன் வனத்திற்குள் ஓடியது. நீதி: அறிவு பலமே பெரிய பலம். Wisdom is the greatest strength. புத்திசாலித்தனம் உடல் பலத்தையும் தந்திரமான வார்த்தை ஜாலங்களையும் விட சக்தி வாய்ந்தது.